ஏய் ஏத்தா நான் திருவோட்ட அவளுக்கு ஏத்தா எப்படி
இந்த அம்மா உன் சட்டி.
யாருக்கு? அம்மா சட்டியான பையா இது இல்லையே.
ஆமா. ஆ
அம்மா சட்டுன்னு யாரும் கையே வச்சிடல அதுல.
கை வைக்கலையா?
டேய் அம்மா சட்டு சும்மா பல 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 இருக்குது.
ஆ இது மட்டும் என்ன தலை தலைங்குதா?
இதெல்லாம் கருவாச்சு போய்க்குதே.
ஆ எம்மா நான் பார்க்கல எம்மா.
இது அவன் செட்டியா இருக்கும். வர ஓட்ட முடிஞ்சு அவளுக்கு நீ வர வந்து பார்த்தல ஆகலாம்.
ஆ ஆனா அகலம் கரெக்டாகுதா
டேய் ஏண்டா இந்த அம்மா பக்கத்துக்குன்னு நாட்டிய டீ ஒருத்த குடி போலாம் உள்ள டீ போய் குடிக்கலாம்.
அம்மா? ஆ ஆ அம்மா
ஏய் அப்படி ஆடிப்பி இப்ப இருக்கிற பாரு 10 பொறுத்து பக்கா பாக்குற லட்சணமா குடும்பம் பொம்பளையாட்டம். இப்படி இருனாக்கா ஊரை நகை வாரி போட்டுக்கிறேன். மீன் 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 கொண்டு போறேன். யாரு 3 மணிக்கு அந்த பாரு 3 நாள் கீச்சு வச்சிருவாங்க. 3 மணிக்கு பக்கா கேள்வி கேள்வி உக்காராங்க.
பில்லேடு எடுத்து வந்தா டீ.
பேர் பத்து. ஏய் வாடி நீட்டு கையே நீட்டு கையே. இந்த ஏய் இது அம்மா நாடு புரியுதா? என் அம்மா போயிடுவான். நம்ம எங்க போய் வரணும்? அம்மா
அம்மா பாட்டு பாடணுமா?
அம்மா பாட்டா பாடு. அம்மா பாட்டு எத்தனை 1000 நோட்டு அது குத்து. அம்மா பாட்டு பாடலாம். அம்மா பாட்டு. ஏய் என் நாடு இது. என் நாட்டுல பிச்சை எடுக்கக்கூடாது. என் நாட்டுல பிச்சை கிச்சை எடுத்து மானக்கடை பண்ண உன் கையை காலை வெட்டி போடுவேன். புரியுதா?
சரி
என் நாட்டை விட்டுட்டு பக்கத்து நாட்டுல போய் பிச்சை எடுக்கணும். என்ன எவ்வளோ சொல்லிட்டு பாரு மாதிரி அவளுக்கு பாவம் பார்த்து 5 10 போட எவ்வளோ ஏந்து வந்தீங்களோ என் ஜக்கத்தில் காலை கை வெட்டி போடுங்க உங்களுக்கும் சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா இங்கே வந்து பாருங்க மாடு கிட்டும் நாடு. ஆம்பளைங்க வந்தப்பா இது ரகசியம் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
ஏன் இந்த தேவடா வேலை கோல விடுற நீ?
ஏய் போன விடாதுடா பெரிய கிளம்புற தம்பியா கூட்டு ஆள் ஆயில.
எச்ச இந்த இடத்துல வந்து விட்டுருங்கப்பா.
டேய் அம்மா போல மேடம் குட்டி நம்ம போலாம் மேடம்.
ஏம்மா நம்ம போலாம் ஏம்மா. ஆ நம்ம போலாம் ஏம்மா. எப்பா பாக்குறாள்னா பாத்துங்க, இனிமே நாங்க வரமாட்டோம்.
எச்சி மானத்தை வாங்காதுடா டேய்.
நான் ஏன் ஏம்மா வாங்க போறேன்?
எனக்கு அப்படியே வெக்கமா குட்டி
நீ கூச்சப்படாதேம்மா.
எங்க பாரு. டேய் அம்மா போலாமா?
ஏம்மா நம்ம போலாம் ஏம்மா.
போலாம்.
அம்மா 10 மாதம் என்ன சுமந்து பெத்தி அம்மாவு அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மாவோ, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
எருமை அண்டாமே தோசை தும்பு செய்யறாமே தொப்பு பாடி அரித்தடித்த அம்மா, கண்ணுறக்க பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா,
அம்மா அம்மா,
அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா, அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள்காட்டி விரலை பிடிச்சி அங்க நான் சொல்லி கொடுத்தேன், அன்னாட கொலை குடிச்சி நெல்லு சோறு பொங்கி வச்சேன்.
அவள் காட்டி விரல பிடிச்சி அக்கண்டா சொல்லி கொடுத்தேன். அன்றாடம் கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி வச்சேன்.
ஆள்காட்டி விரலை பிடிச்சி அக்கங்கா சொல்லி கொடுத்தேன், அன்னாட கொலை குடிச்சி
நெல்லு சோறு பொங்கி வச்சேன்.
தலை வெட்டி நடவு நட்டி கால் சட்டை கட்டி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சிகரெட்டொன்னு வாங்கி கொடுத்தேன். கொஞ்ச நேரம் காணல நாங்க மீ பதறி நிற்பேன்,
அம்மா
கொஞ்ச நேரம் காணல நாங்க மீ பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை கொடுக்க வைப்பேன். என் புள்ள கலெக்டர் என்று எட்டு ஊரு சொல்லி வச்சு தாலிய வித்து கூட தாயி என்ன படிக்க உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னாலே திரு
திருநீருமா
உன்ன பட வார்த்தை இல்ல அம்மா,
அம்மா
காலடி மண்ணுக்கு முன்னாலே திரு
திருநீருமா. ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஹரிஹரிரோ ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடி மர வைக்கப்பட்டு கோபுரமான உயரே கொடுமையை தாங்கிக்கிட்டேன்.
கூலிகார அப்பனுக்கு அடிமள வாக்கப்பட்டேன், கோபுரமாய் நான் உயரே கொடுமைய தாங்கிக்கிட்டேன்,
குடிகார அப்பனுக்கு நாடி மர வாக்கப்பட்டு கோபுரமான உயரே
கொடுமைய தாங்கிக்கிட்டேன்.
அஞ்சு வாட்டி 10 வாட்டி அங்க இங்க கடன் பட்டு அத்தனைய நான் படிச்சு சுகம் தாங்கிக்கிட்டு பட்டத்துக்கு போது முன்னா பாதியிலே உசுர விட்டு
அம்மா
பட்டத்துக்கு போது முன்னா பாதியிலே உசுர விட்டு பட்டி தொட்டு கத்தின எனக்கு பச்சை மூங்கில் வட்டமிட்டு ஆறார சொன்ன படுத்தத்தில் சுமந்த என்ன கூட வலிக்கு வச்சு போட்டு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா பாலூத்த வந்திருக்கீ
அம்மா சும்மா
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா பாலூத்த வந்திருக்கீ பாவி மக சும்மா.
ஆராரிரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ஹரிராரிரோ ஆராரிராரிரோ.
அம்மா, இந்த பானை எதற்கு அந்த பூமியில ஒரு பெண்ணாக பிறக்கெடுத்தாயி, இந்த பானை நான் பெண்ணாக பிறந்திருக்க மேல இருந்திருக்க கூடாது ஆண்டவா. ஆத்தானி இல்லேனா என்ன ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை போதச்ச எடுத்து பார்ப்பதற்கா? ஆத்தானி இல்லேனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்து உன்னை போதச்ச எடுத்து பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ உன் முகத்தில் நான் விழித்தேன், எங்கே போய் தேடுவதம்மா பட்ட கடனை நான் நினைத்தேன். நான் கண்ட கனவிலே அந்த வனகரிஞ்சது, அந்த வனமே என்ன அப்புறந்த தெரிஞ்ச.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது, அந்த வனம் எரிந்ததும் அப்புறம் தான் தெரிந்தது.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிந்தது,
அந்த வனம் எரிந்ததும் அப்புறம் தான் தெரிந்தது.
அப்புறம் கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன்.
கஷ்டப்பட்ட காலத்திலே கலகலனே சிரிக்கிறேன்.
நான் கஷ்டப்பட்ட காலத்திலும் கலகலன்னு சிரிச்சேன். கண்ணாடி சிலையிலே நீ கண்ணீரைத்தான் துடைச்சேன். உன் கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சேன்.
கடைசி மூஞ்சி நிற்கிறப்போ என்னதான் நினைக்கிறேன்.
கடைசி மூச்சு நிக்கிறப்போ என்ன தாயி நினைச்சேன். கலங்கிடுமா பிள்ளை என்ன சாவ கூட மறைச்சேன். அம்மா திருநீர் பூசின கை திருநீராயானதோ, அம்மா திருநீர் பூசின கை திருநீராயானதோ, திரும்பி வந்து பாக்குறப்போ தெய்வம் அங்கு போனதோ. என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல. என்ன போல பாவி யாரோ இங்கு வந்து பொறக்கல. கொள்ளி வைக்கோ கொடுப்பனையோ எனக்கு இங்கே கிடைக்கல. ஏ கன்னத்தில விழுந்த தண்ணி கடவுள் மேல விழட்டும். ஏ கன்னத்தில விழுந்த தண்ணி கடவுள் மேல விழட்டும். அம்மா இல்லா கடவுளை போல் அம்மா நீதான் அழட்டும்.